பாஸ்கரன் கிருஷ்ணமூர்த்தி ஐயா, இப்போ நீரியல் மேலாண்மை பேராசிரியர் இது நம்முடைய சிவசுப்பிரமணியன் ஐயா, திருநாவுக்கரசு எல்லாரும் அவங்கவுங்க பார்ட்டி ஒரு கருத்தை வச்சுட்டாங்க. கலெக்டிவாக சொல்லுங்கள்.
சரி, முதல்ல தொடங்குறதுக்கு முன்னால் உயிரிழந்த தூய்மை பணியாளரின் குடும்பத்துக்கு நம்முடைய ஆழ்ந்த அனுதாபங்கள்,
ரொம்ப இளம் வயதான பெண் அது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது பார்த்துட்டு.
நம்முடைய ஆழ்ந்த அனுதாபங்கள், இரங்கல். இப்போது நம்ம இரண்டு விஷயங்களை பேசிகிட்டு இருக்கோம். ஒரு பக்கம் துப்புரவு பணி, இன்னொரு பக்கம் நீர் மேலாண்மை அப்படின்னு சொல்கிறோம். இந்த நீர் மேலாண்மையில் இன்னும் கொஞ்சம் உள்ளே போனீங்கன்னா நீருங்கிறது அப்படியே நீர் மேலாண்மை இல்லை. அது இன்னும் கொஞ்சம் உள்ளே போனீங்கன்னாக்கா பாசன நீர், குடிநீர், மழை நீர், நிலத்தடி நீர், இது போகாமல் கழிவு நீர், இவ்வளவும் அதில் இருக்குது. நீரில் இவ்வளவும் இருக்குது. பாசன நீர் மேலாண்மை என்பது வேறு, குடிநீர் மேலாண்மை என்பது வேறு, நிலத்தடி நீர் மேலாண்மை என்பது வேறு. இந்த மாதிரி எல்லாமே தனித்தனியாக இருக்குது. மழை நீர் மேலாண்மை என்பது வேறு. ஆக நீர் மேலாண்மை என்பது ஒரு பெரிய சப்ஜெக்ட் அப்படின்னா தனித்தனியாக பார்க்கணும். அன்ஃபார்ச்சுனேட்லி அது மாதிரி ஒரு தனி மேலாண்மையை இதுவரையில் மாநில அரசு முன்னெடுக்கவில்லையோ என்று தோன்றுகிறது. எல்லாத்தையும் சேர்த்து ஒரே நீர் மேலாண்மை இருக்க முடியாது. பாசன நீர் மேலாண்மை என்பது முற்றிலும் வேறு. ஆறுகள், அணைகள், கிளையாறுகள், வாய்க்கால், கால்வாய், அப்புறம் ஆறு, ஏரி, குளம், குட்டை, இத்தனை இத்தனை நிரம்பியது.
எல்லாமே அது ஐயா சொன்ன மாதிரி.
ஆமாம், இது வந்து மிகப்பெரிய ஒரு பணி. பாசன நீர் ஐயா மாதிரி அல்லது திருநாவுக்கரசு ஐயா மாதிரி இவங்கெல்லாம் தான் அதில் வந்து.
ஆமாம், தெரியும், அதை பற்றி தெரியும்.
ஆமாம், அங்கே வந்து we need no expertise. அதுக்கு வந்து மிகப்பெரிய அளவு திட்டங்கள் வேண்டும். ஒவ்வொரு ஆண்டும் தொடர்ந்து செய்யக்கூடிய பணிகள் ஏராளமாக இருக்கின்றன. இதெல்லாம் சேர்ந்தது பாசன நீர் மேலாண்மை. ஆனால் மழைநீர் மேலாண்மை என்று வருகிற போது பெரும்பாலும் அது பேரிடர் மேலாண்மையாக தான் இருக்கும். மழைநீர் மேலாண்மையில் பெரும்பாலான பகுதி எங்கே வரும் அப்படின்னா பேரிடர் மேலாண்மை தான். ஆனால் பல பேர் நினச்சிட்டு இருக்காங்கன்னா பேரிடர் மேலாண்மைன்னா ஏதோ ஒரு பெரு வெள்ளம் வருகிற போது தான் பேரிடர் மேலாண்மை தேவைப்படும் நினைக்கிறாங்க. அப்படி இல்லை, அரை மணி நேரம் மழைக்கு கூட பேரிடர் மேலாண்மை தேவைப்படுங்கிறத இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம்.
Disaster manage.
அதுதான் இன்றைக்கி பார்க்குறோம். ஏன்னா பல பேர் அந்த டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டுங்கிற பேரை கட்டவுடனே என்ன பண்ணுவாங்க, unless there is a disaster there is nothing to manage அப்படின்னு நினைக்கிறாங்க.
அதை செய்தி சொல்லும் போதே என்ன சொல்லுவாங்க தெரியுமா?
அப்படி இல்லை.
தேசிய பேரிடர் மேலாண்மை குழு தற்போது வந்திருக்கிறது.
ஆமாம் ஆமாம்
உடனே பாப்போம், அடே தேசிய பேரிடர், நீங்கள் சொன்ன மாதிரி chennai க்கு எப்பவுமே தேவை இருக்கு.
ஆமாம். அதான் பேரிடர் வந்தால்தான் அதுக்கு தேவைங்கிறது இல்லை. மழைநீர் மேலாண்மைங்கிறது தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்க வேண்டும். அரை மணி நேரம் மழை பெஞ்சால் கூட தேவை. அதுதான் இன்றைக்கி உணர்த்தி இருக்கிறது. குடிநீர் மேலாண்மையும் சரி, நிலத்தடி நீர் மேலாண்மையும் சரி, அரசியல் கடந்து சொல்கிறேன், ஜெயலலிதா இருந்த போது தான் அது மிகச் சிறப்பாக செயல்பட்டது.
சக்சஸ்.
ஆமாம், உங்களுக்கு மழைநீர் சேகரிப்புங்கிறது நிலத்தடி நீருக்கானது தான். மழை நீரையும் நிலத்தடி நீரையும் இணைக்கக்கூடிய ஒரு சிறந்த திட்டம் அது. சரிங்களா? அது மாதிரி ஒரு திட்டம் அநேகமாக சுதந்திர இந்தியாவில் யாரும் கொண்டு வரல. மழை நீரையும் நிலத்தடி நீரையும் இணைக்கக்கூடிய ஒரு திட்டம். அதுதான் அந்த திட்டத்தோட அடிப்படை நோக்கம் வந்து அதுதான். மழை நீர் நிலத்தடி நீராக மாற வேண்டும், வீணாகக்கூடாதுங்கிறது தான். அது ஒரு சிறந்த மேலாண்மை. இதெல்லாம் போக தான் உங்களுக்கு வடிகால் மேலாண்மை வருகிறது. வடிகால் மேலாண்மைங்கிறது என்ன? கழிவுநீர் மேலாண்மை தான். சரிங்களா? அப்போது இதற்கு தான் உங்களுக்கு துப்புரவு பணி உள்ளே வராங்க.
சரிங்களா? அதனால் இது வந்து நீர் மேலாண்மையின் ஒரு தனி பகுதியாக இதை பார்க்க வேண்டாம். இதுவும் என் பார்ட் ஆஃப் வாட்டர் மேனேஜ்மெண்ட் தான். அப்போது வேஸ்ட் வாட்டர் மேனேஜ்மெண்ட்டுங்கிறது ஒன்று இல்லவே இல்லை. அதை நீங்கள் தனியாக வடிகால் வாரியம் என்று போயிட்டீங்க. இப்போது இரண்டாவது நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, எந்த ஒரு பணியாக இருந்தாலும் சரி, இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த ஐந்திலுமே கூட அதிலும் குறிப்பாக வடிகால் வாரியம் இருப்பதில் நமக்கு என்ன தேவைப்படுகிறதுனா பல துறைகளின் ஒருங்கிணைப்பு தேவைப்படுகிறது, கோஆர்டினேஷன் தேவை. அந்த அளவுக்கு ஒரு கோஆர்டினேஷன் இருக்கா அப்படின்னு பார்க்க போனால் குறிப்பாக இல்லை என்பது தான் இன்றைய சம்பவம் நமக்கு உணர்த்துகிறது. நான் ஒவ்வொரு முறையும் சொல்லுவேன், மூன்று துறைகளையும் மிக நிச்சயமாக நீங்கள் ஒருங்கிணைத்து ஆக வேண்டும். ஒன்று உள்ளாட்சி அமைப்பு, Chennai யை பொறுத்தவரை கார்ப்பரேஷன். இரண்டாவது மின்வாரியத்துறை, இது இருந்தாலும் மூன்றாவது சுகாதாரத்துறை. இந்த மூன்றும் இணைந்து தான் இந்த பணியை சிறப்பாக செய்ய முடியும். ஆனால் நீங்கள் பாருங்கள், இங்கே இருக்கக்கூடிய பெரியவங்கெல்லாம் கூட பாருங்கள், இல்லை நீங்கள் என்னைக்காவது ஒரு நாள் பாருங்கள், இந்த வடிகால் வாரியத்துக்கு துப்புரவு பணியில் எங்கேயெல்லாம் இறங்கி வேலை செய்கிறாங்களோ அங்கே எங்கேயாவது நீங்கள் electricity ஆள் பார்த்துருக்கீங்களா? எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? இருந்ததே இல்லை, இருந்ததே இல்லை.
இல்லை போட்டு
சுகாதாரத்துறை சேர்ந்த யாராவது இப்போ அதுலேருந்து ஏதோ ஒரு வாயு வருது,
உடனே நிற்கணும்.
மூன்றும் கோஆர்டினேஷன் இல்லை.
இல்லை, அது ஒரு பேக் சார்.
நான்
நீங்கள் சொன்னது இந்த டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்னா இன்க்ளூட்ஸ் மெடிக்கல் ரீஹபிலிட்டேஷன் ஒர்க்கு எல்லாமே.
ஆமாம் இல்லை, நான் சொல்கிறது வந்து டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டுன்னு போகல. I'm talking about everyday management, day to day மேனேஜ்மெண்ட்லேயே இந்த மூன்று துறைகளும் இணைந்து பணியாற்ற வேண்டும்.
ஐயா ஐயா
மின்சாரத்துறை அங்கே இருந்தாக வேண்டும். அங்கே தண்ணீர் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல மின் கசிவு இருக்கான்னு பார்க்குறது மின்சாரத்துறை அங்கே இருந்திருக்க வேண்டும்.
இருக்கணும்ல, இருக்கணும்ல. ஒரு ஆம்புலன்ஸ் நிற்கணும்,
அது சுகாதாரத்துறை.
இருக்கணும்ல.
ஆமாம், இப்போது எப்போது இந்த மூன்றும் இணைந்து செயல்படுகிறதோ அப்போது தான் இந்த மேலாண்மை சிறப்பாக இருக்க முடியும். இது தனி, சரிங்களா?
சரி
வடிகால் வாரிய பணிங்கிறது தனி, தூய்மை பணிங்கிறது தனி, அப்புறம் மின்சார பணிங்கிறது தனி நடக்கிறேன். எனக்கு மின்வாரிய தொழிலாளர் மீது எனக்கு மிகுந்த மரியாதை உண்டு. ஏன்னா பிரமாதமாக வேலை செய்கிறாங்க, அட்டகாசமாக வேலை செய்கிறாங்க, சரிங்களா? மின்வாரியம் இருக்குது. மூன்றாவது சுகாதாரத்துறை அங்கே இருக்கணுங்க. சுகாதாரத்துறையும் மின்வாரியத்துறையும் அப்புறம் வந்து உள்ளாட்சி அமைப்பும் இணைந்து செய்ய வேண்டிய ஒரு பணி. எங்கேயாவது ஒரு இடத்துல சொல்லுங்கள், மூன்று பேரும் சேர்ந்து அந்த இடத்துல இருந்திருக்காங்க, நீங்கள் காட்டுங்க பார்ப்போம்.
சரி, இம்பாசிபிள், சாத்தியம் இல்லை.
இருக்கணுங்கிறேன் நான்,
இருக்கணும் நீங்கள் சொல்கிறீங்க. இப்போ எல்லாம் தான் விவகாரம் சிக்கலில் போய்கிட்டு இருக்கேன்.
இருக்கணும். இப்போ நீங்கள் பாருங்களேன், தெரு ஓரத்தில் யாராவது ஒரு முக்கியமான பிரமுகர் வருகிறார் அப்படின்னா தெரு ஓரத்தில் அந்த குளோரோஃபோன் இது பவுடர் போட்டு போகிறாங்கல்ல, அவங்க துப்புரவு பணியாளராக சுகாதாரத்துறை பணியாளர்? அவங்க சுகாதாரத்துறையின் பணி செய்கிற துப்புரவு பணியாளர்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சானிடேஷனுக்கு எதில் வரும் நீங்கள் சொல்லுங்கள்? ரெண்டுக்கும் பொதுவானது, துப்புரவுக்கும் பொதுவானது, சுகாதாரத்துறைக்கும் பொதுவானது.
ஆமாம், அது காமன்.
இதில் எங்கேயாவது ஒரு லைன் வச்சுருக்கீங்களா நீங்கள், இது யார் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு? அப்போது துப்புரவு பணிங்கிறது சுகாதாரத்துறைக்கு மிகவும் நெருக்கமான ஒரு பணி தான். சுகாதாரத்துறை ஒதுங்கிவிட முடியாது அப்படி.
சரி,
அப்போது உங்களுக்கு ஏன் மின்சாரம் உள்ளே வருதுன்னா நமக்கு இன்னமும் அந்த அச்சம் இருக்கிறது நமக்கு.
அதனால தான் இன்றைக்கி இந்த மரணம்.
ஆமாம், அந்த வல்னரபிலிட்டி இன்னும் இருக்குல்ல.
ஆனால் சரி,
மழை நீர் வந்து ஒரு அரை மணி நேரம் பெஞ்சா கூட மழை நீர் தேங்குன்னா அந்த இடத்துல மின்கசிவு ஏற்படுவதற்கு சாத்தியம் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல மின் வாரிய ஊழியர் முதல்ல பார்த்துட்டு மின்கசிவு இல்லைங்கிறத உறுதி செய்யணுமா வேண்டாமா?
முதல்ல உறுதி செஞ்ச பிறகு தான் உள்ளே இறங்கணும்.
அந்த கேள்வி தான் நான் எதிர்பார்க்குறேன்.
இப்போ 2 நாளைக்கு முன்னாடி நம்ம கூட ஒரு செய்தி ஒன்று வந்துச்சு.
நான்
அப்போ எங்கேயாவது கீழே, அதாவது ஹோலா தண்ணி டேங்கு அதுக்குள்ளெல்லாம் கிளீன் பண்ணனா எதுவுமே இல்லை, டக்குன்னு உள்ளே இறங்கி செத்து போயிடுறான். இது என்ன?
இப்போது
இதை பற்றி ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ண வேணாமா?
கூட நான் எதிர்பார்ப்பது தான்.
ஆ, பேசாம சார் உள்ள அடைப்பு இருக்கு, உள்ளே போய் பாருங்கன்னா 2 பேரும் இறங்குறான், விஷக்காட்சி வந்து 4 பேர் சாவு.
இப்போது கூட
என்ன கணக்கு இது?
இல்லை, அதுதான் சொல்கிறேன். இப்போது கேளுங்க, இப்போ கூட இந்த நிகழ்ச்சி வாயிலாக சொல்கிறது ஒன்றே ஒன்று தான்.
என்ன கைடன்ஸ் இருக்கு அரசுகிட்ட?
ஒரே ஒரு முக்கியமான வேண்டுகோள் என்ன அப்படின்னா, தயவு செய்து இந்த மூன்றுத்துலேயும் ஒருங்கிணைங்கிற மாதிரியான ஒரு துப்புரவு பணிக்கு ஒரு ஆணை வெளியிடுங்க, அறிவிப்பு வெளியிடுங்க.
சரி ஜீவோ ஐயா நீங்கள் சொல்லுங்க.
இப்போது நம்ம நேயர்களுக்காக ஒரு விஷயம் முக்கியமாக சொல்லணும். தமிழ்நாட்டில் மட்டுமே நான் சொல்கிறேன், மண் சாலைகளும் மண் தரைகளும் முற்றிலுமாக மறைந்து கான்கிரீட் சாலைகளும் கான்கிரீட் தளங்களும் வந்தது. ஏன் மழைநீர் நம்மளால் சேகரிக்க முடியல அப்படின்னா, நான் தொடர்ந்து சொல்லிகிட்டே வரேன், ஒவ்வொரு கட்டடத்தை சுற்றியும் தயவு செய்து சிமெண்ட் தளமாக இல்லாமல் மண் தளமாக வைக்கிறதுக்கு நீங்கள் ஆணை போடுங்கன்னு சொல்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு இந்த மழை நீரோட பயன்பாடு கிடைக்கும்.
கண்டிப்பாக
அது மிக முக்கியமானது. நான் ஒவ்வொரு இடத்துலையும் சொல்லிட்டு வரேன்.
அதானே அம்மா சொன்னாங்க.
நீங்கள் எப்போ நீங்கள் பாருங்களேன், எங்கேயாவது ஒரு இடத்துல நீங்கள் கிராம சாலைகள்லாம் சிமெண்ட் சாலை போட்டு வச்சுருக்காங்க.
அதில் ஹோல்ஸ் கிடையாது, ஹோல்ஸ் போடுறது கிடையாது, ஹோல்ஸ் போடணும் அது.
பைத்தியக்காரத்தனம். இதை விட ஒரு முட்டாள்தனம் பார்த்ததே கிடையாது உலகத்தில்.
இல்லை அது ராமன் ஐயா இப்படி இப்படி பேர் அடிக்கடி
என்ன நான் என்ன சொல்கிறேன், இங்கே பாருங்களேன், உங்களுக்கு சொகுசு வசதி எல்லாம் தாண்டி இயற்கைன்னு ஒன்று இருக்குது. நீங்கள் தரை எப்படி இருக்கும்னா மண் தரையாக இருக்கணும். நீங்கள் மண் தரையிலே எவ்வளோ மழை பெஞ்சாலும் மழை நிற்கும், தண்ணி நிற்கும். ஆனால் தானாக அது உறிஞ்சிக்கணும், நிலத்தடி நீர் மேலே வரும். அந்த அடிப்படை அறிவே இல்லாமல் எவ்வளோ பெரிய கேம்பஸ் கட்டுறாங்க, பூரா சிமெண்ட் போட்டு வச்சுருக்காங்க.
அதில் வேறு மொசைக் டைல்ஸ்லாம் போட்டு.
பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட் போய் பாருங்கள், பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட் பாருங்கள், சுற்றி எல்லா இடத்துலையும் கான்கிரீட் போட்டு வச்சுருக்காங்க, மொசைக் தரை போடுறாங்க. ஒன்றா பைத்தியகாரத்தனமாக இருக்குது.
ரைட் ரைட்
சரி, இதுக்கப்புறம் நீங்கள் என்ன மழையின் மேலாண்மை என்ன பண்ண முடியும்? இதுக்கு அரசு ஆணை பிறப்பித்தே ஆகணும்.
கரெக்ட்
நீங்கள் எப்படி வந்து சுற்றி உங்களுக்கு இடம் வேணும்னு சொல்கிறீங்களோ அந்த சுற்றி இருக்கக்கூடிய இடத்தையாவது நீங்கள் தயவு செய்து மண்ணால் பண்ணுங்கள்.
சார்.
ஒரு புழு பூச்சி இல்லை சார் எங்கேயுமே.
ஒரு சின்ன கேள்வி, அரசு கோமா ஸ்டேஜில் இருக்குது, என்னத்தை சிந்திப்பாங்க?
இல்லை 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 சார், அது இல்லை, நான் முழுக்குமே அரசையே குறை சொல்லலை, நான் முழுக்க அரசையே குறை சொல்லலை, மக்களே செய்யலாம்.
இதெல்லாம் எவ்வளவு தத்துவார்த்த ரீதியான சிந்தனை, இதெல்லாம் சிந்திப்பாங்களா அரசாங்கம்?
அது மட்டும் இல்லாமல் இது ஏன் இது மாதிரியான கருத்துக்கள் சொல்லப்படுவதே இல்லை, எழுதப்படுவதே இல்லைன்னு தொடர்ந்து சொல்லிகிட்டே வரேன்.
சரி,
உங்களுக்கு மழை பெஞ்சதுன்னா எங்கள் ஊர் பக்கம்லாம் சார் எப்படி இருக்கும்னா மண் தரை, தண்ணி நிற்கும், அதில் வந்து எல்லா புழு பூச்சிகளும் இருக்கும். அவங்களுக்கு அந்த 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 உயிரங்களுக்கு அந்த உரிமை இருக்குது. ஆனால் சுத்தமாக அழிச்சிட்டு இங்கே வந்து ஒரு ஒன்றுமே வராது, இங்கே ஒரு எறும்பு கூட வராது, இங்கே ஒரு ஈ கூட வராது, இங்கே ஒரு புழு பூச்சி கூட வராதுன்னு சொல்கிறது அதுனா ஒரு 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 பெரிய வெற்றின்னு தெரியல.
மிகச்சிறப்பு,
அதெல்லாம் சேர்ந்து தான் பல்லுயிர் பெருக்கம்ங்கிறதுக்கு மழைநீர் தான் மிக முக்கியமான காரணி. அதை நீங்கள் தடுத்துட்டு எல்லாத்தையும் நீங்கள் சிமெண்ட் கான்கிரீட் போட்டு விட்டுட்டோம்னா அது என்ன விஷயம்?
வெரி குட்.
அதனால் திரும்பவும் சொல்லுகிறேன், இந்த நிகழ்ச்சி வாயிலாக தயவு செய்து ஒவ்வொரு அப்பார்ட்மெண்ட்டை சுற்றியும் ஒரு மண் தரை இருப்பதற்கு நீங்கள் ஆணை போடுங்க, உத்தரவு போடுங்க, சரியாக இருக்கும்.